வணக்கம். இன்றைய பொழுது எங்கட ஏரியாவுக்கு மட்டும் கரண்ட் நின்றுட்டுதோ தெரியா, அல்லது எல்லா இடமும் தெரியல. இங்கே பார்த்தா நாங்கள் தேங்காய் எண்ணெய் விளக்கிலும் டோர்ச் வெளிச்சத்துலேருந்து அன்றைய சாப்பாடு. சரியா? அங்கே கேரல் முள் தொண்டைக்குள்ளே போட்டால் அதுவும் பெரிய பாடு தான். ஆனாலும் டோர்ச் அடிச்சு அடித்து கேரல். இன்றைக்கு பான் இருக்குது, சொதி சோறும் இருக்குது, இங்கால பார்த்தா புட்டும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைய பொழுது இப்படித்தான் கழிய போகுது போல தெரியா, அல்லது வருதோ தெரியா கரண்ட். இது ஒரு எங்களுடைய பழைய காலத்தை நினைவுக்கு கொண்டு வருது. சரிதானே? என்னென்னு சொன்னால் மண்ணெண்ணெய் விளக்குன்றது இப்போதைய பிள்ளைகளுக்கு தெரியுமோ தெரியா. அந்த மண்ணெண்ணெய் விளக்கிலும் பஞ்சு போட்டு, ஜாம் போத்தலில் பஞ்சு போட்டு சைக்கிள் டியூப் கட்டையில் எரித்த காலம். அதை நினைவுபடுத்துகிற மாதமும் தான் இந்த மாதங்கள். அந்த நினைவை இன்றைக்கு எங்கட பிரதேசத்தில் கொண்டு வருது. அநேகம் இருக்குது எல்லா இடமும் போல் எங்கட ஏரியாவுக்கு நின்றுட்டது. எங்கே இது மரம் முறிஞ்சதோ என்னவோ தெரியல. பழைய அனுபவத்தை மீட்டி பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கிறது. கன பேருக்கு தெரியாது என்ன பஞ்சில் எப்படி விளக்கெரிக்கிறது, ஜாம் போத்தலுக்கு எப்படி வால்கட்டையை போட்டு எரிக்கிறதுன்றெல்லாம் தெரியாது. திரிய வச்சு, வால்கட்டைக்கு திரிய வச்சு பஞ்சில் ஊறி ஊறி எரியும். சரியாண்டா கொஞ்சம் நீண்ட நேரம் எரியும். மண்ணெண்ணெய் தட்டுப்பாடான காலத்தில் அப்படித்தான் எரிஞ்சாங்க. நாங்கள் இன்றைக்கு தேங்காய் எண்ணெய் விளக்கில் எரிக்கிறோம். ரெண்டும் தான் வித்தியாசம். ஓகே.